வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். பிறக்க போற குழந்தைக்கு அதுல 29/12/2025 பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்களை பார்க்கலாம். குழந்தை பிறக்கிறது திங்கட்கிழமை அன்னைக்கு. ஓடிட்டு இருக்க நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா அசுவினி நட்சத்திரம் தான் ஓடிட்டு இருக்குங்க. மேசராசி கேதுவோட சாரத்துல தான் தசாபுத்தி நடக்கு. நல்ல புத்திவானுக்கு சொந்தக்காரனா இருப்பாங்க. இயற்கையிலேயே ஞானம் இருக்கக்கூடிய அமைப்பு அதிகம். அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க, தலக்கணம் பிடிச்சவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்க நினைச்சது நடந்தே தீரும். அதுக்கு அவங்க புத்தியை பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சந்திராசிரமமா அமையக்கூடியது மேசராசிக்கு. விருச்சக ராசி சந்திராசிரமமா வந்து அமையும். நட்சத்திர நாம எழுத்துக்கள்னு பார்த்தோம்னா சு, சே, சோ, லா இந்த பெயர் நாமம்லாம் தாராளமா வைக்கலாங்க. சரிங்களா? திதின்னு பார்த்தோம்னா வளர்பிற தசமி திதி அன்னைக்கு ஓடிட்டு இருக்குதுங்க. யோகம் சிவயோகத்தையும், கரணம் தைத்துளை கரணத்தையும், ஆட்சி கிரகம், உச்ச கிரகம், நீச்ச கிரகம் எதுவுமே இல்லைங்க அன்னைக்கு. பரிவர்த்தனைன்னு பார்க்கணும்னா புதனும் குருவும் பரிவர்த்தனை ஆகுறாங்க. தான் தான் ஆட்சி வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். பஞ்சபட்சின்னு பார்க்கும்போது வள்ளூர் தான் பஞ்சபட்சியா வரக்கூடிய அமைப்பும், அதிர்ஷ்ட புள்ளி பூர நட்சத்திர சிம்ம ராசியில அமையக்கூடிய அமைப்பும், துரதிர்ஷ்ட புள்ளி மூல நட்சத்திர 2ஆம் பாதம் தனுசு ராசியில அமையக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்குங்க. அசுவினி நட்சத்திரம் மேசராசியில ஓடிட்டு இருக்கிறதுனால எடுத்த உடனேயும் கேது தான் தசாபுத்தி நடத்துறாங்க. சரிங்களா? அப்பனா கேது தசை ஒரு 7 வருஷம் தசாபுத்தி காலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அது முடிஞ்ச உடனே வர்றது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சுக்கிர தசை வருதுங்க. இந்த சுக்கிரன் மூல நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்பனா அதுவும் கேதுவோட சாரத்துல உட்கார்ந்து இருக்கிற காரணத்தினால ராகு கேது தோஷம் இருந்ததுன்னா முழுசா பாதிக்கப்படக்கூடிய குழந்தையா மாறுறாங்க. அடுத்தடுத்து தசா கேதுவே நடத்துது. சூரிய தசை வந்ததுனாலும் அதுக்கப்புறம் வர சூரிய தசை ஒரு 6 வருஷம் வரும். அதுவும் சுக்கிரனோட சாரமான பரணி பூரம் பூராட நட்சத்திரத்துல உட்காந்துட்டாங்க. அப்பனா அதுவும் சுக்கிரனோட சாரங்கிறதுனால கேது ஓடுறதுனால கேதுவே தசாபுத்தி நடத்துறதா தான் இருக்கும். சந்திர தசையும் அதே போல செயல்படுது. கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 45 வருஷத்துக்கு கேதுவே தசாபுத்தி நடத்துற காரணத்தினால முடிஞ்ச வரைக்கும் ராகு கேது தோஷம் இல்லாம குழந்தைகள் இருந்தாங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? அப்படின்னு பார்க்கும்போது எந்தெந்த லக்கணம் முழுசா பாதிக்கப்படுது அப்படிங்கிறது நமக்கு வேணும். முழுசா பாதிக்கப்படக்கூடிய லக்கணம் கடக லக்னம், சிம்ம லக்னம் பாதிக்கப்படுதுங்க. மகர லக்னம், கும்ப லக்னம், இந்த 4 லக்னம் முழுசா பாதிக்கப்படும். அடுத்து ஒரு லக்னம் பாதிக்கப்படுது, 2 லக்னம் சுக்கிர தசை வந்ததுன்னா வைங்க, அது பாதிக்கப்படும். என்னன்னா தனுசு லக்னம், மீன லக்னம், இவங்களும் பாதிக்கப்படுவாங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா, ஒரு 6 லக்னம் பாதிப்புக்கு உண்டான லக்னமா இருக்குங்க. அந்த லக்னத்துல மட்டும் குழந்தைகளை திங்கட்கிழமை எடுக்க வேண்டாம். ஆப்ரேஷன் பண்ற மாதிரி இருந்தா. சுபப்பிரசவம் ஆச்சுன்னா அது விதி பலன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான். விதியெல்லாம் மாற்ற முடியுமா அப்படின்னு சொன்னா, ஓப்பனா ஜாதக ரீதியா நம்ம சொன்னோம்னா, என் தலை விதியை கூட என்னால் மாற்ற முடியாது. அனுபவிச்சே தீரணும். அப்புறம் எதுக்குடா நீ ஜோசியம் பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க சில பேர். என்னன்னா, அனுபவிக்கலாம், அதை தெரிஞ்சு அனுபவிச்சா பிரச்சனை இல்லையில. ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு தெரியுது, வண்டியில இடிக்க போறோம்னு தெரியுது, எப்படியும் கீழே விழ போறோங்கிறது உறுதி தான். கொஞ்சம் நான் திரும்பிக்கலாம், கொஞ்சம் திரும்பி ஓரத்துல போய் விழுந்துடலாம், நேரடியா போய் மோதினா தானே சாவு வரும் அப்படிங்கிற மாதிரி ஜாதகம் தெரிஞ்சிச்சுன்னா இது வரப்போகுது, அப்பனா அதுக்கு சொல்யூஷனு வேற ஒரு வழியில முயற்சி பண்ணலான்னாவது எனக்கு தோணும்ல. அதுக்காகத்தான் நம்ம ஜோதிடம் பார்க்கணும். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த லக்கணங்கள் தவிர்த்து இருக்கிறது வாழ்க்கையும் சிறப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, இந்த லக்கணத்துல அமைஞ்சிருச்சு, எனக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1 கணவன் மனைவிக்கு இடையில, அதாவது குழந்தையோட அப்பா அம்மாவுக்கு இடையில சண்டை, பிரச்சனை, பிரிவுல போய் முடியக்கூடிய அமைப்பு. சேர்ந்து வாழக்கூடிய யோகத்தை தடை பண்ணிடுவாங்க. சரிங்களா? இல்லைங்க நாங்கள் சந்தோஷமா வாழ்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, யாரோ ஒருத்தங்களுக்கு விபத்தையோ மரணம் வரைக்கும் இழுத்து கொண்டு நிற்க வைக்க வேண்டிய சூழ்நிலையோ ஏற்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் தந்தைக்கு கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் போகிறது. ஆல்ரெடி ஒரு சில பேர் போலீஸாவோ இல்லை வக்கீலாவோ இருந்தாங்கன்னா ஆல்ரெடி போயிட்டு தான் இருப்பாங்க. அவங்களும் அதில் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பில் தான் போய் நிற்பீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக மறுபடி வேற என்னென்ன கொடுக்கும் அப்படின்னா, பூர்வீகத்தை விட்டு வெளியே தாட்டி விட்டுரும். ஊர் விட்டு தேசம் விட்டு போய் வாழ வேண்டிய சூழ்நிலை இந்த கேது தசை ஓடுற காலத்துல. முடக்கம், வீட்டில் ஒரு நோயாளியை, படுத்த படுக்கையாக்கக்கூடிய நோயாளியை கண்டிப்பாக வீட்டில் கொடுத்தே தீரும். அதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு. சரிங்களா? துல்லிய பலனாக இருக்குது, அதுல எல்லாம் மாறாது. சரிங்களா? சரி, இந்த இதுவும் இல்லாமல் வேற என்னென்ன இந்த ஜாதக ரீதியாக இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். இது ஒரு பெண் பிள்ளை பிறக்குது அப்படின்னு சொன்னா, அந்த பெண் பிள்ளை பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு சொந்தக்காரியாகவும், அழகுக்கு சொந்தக்காரியாகவும், நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரியாகவும் இருப்பா. அம்மா வந்து ஆசிரியராக இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அம்மா கையில தனலாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. பிள்ளைக்கு பெருசாகணும் போது, அதாவது திருமண வயதுங்கும் போது இளமையில திருமணம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் 24 வயசுக்கு மேலே திருமணம் பண்ணுறது சிறப்பு. பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் கொஞ்சம் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால கொஞ்சம் வருமான தடையையும் தந்தைக்கு ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறது கணக்குங்க. உள்ள ஒரு சிறந்த ஆசிரியராக இருக்கக்கூடிய தன்மை நல்லா இருக்கு. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஆண் ஜாதகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, கொஞ்சம் நீங்கள் பையனாக இருந்ததுன்னா அவன் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரனாக இருப்பான், நல்ல புத்திசாலியாக இருப்பான், அதுல எல்லாம் மாற்றம் இல்லை.
சரிங்களா? சின்ன சின்ன அடிபடக்கூடியதோ, இல்லை கைகாலில் உடையக்கூடிய அமைப்போ அவனுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தந்தை கையில் நல்ல தனலாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும், தந்தை அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருந்தாங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும், தந்தை வழி சொத்துக்கள் பின்னாடி பயன்படக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அம்மா கையில் கொடுத்து வாங்குற காசு அப்பனுக்கு பல மடங்கு பெருக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இடம் வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் வர வைகாசி வரைக்கும் இருக்குங்க. விபத்துகளையும் சில சமயம் கொடுக்கும், வேண்டாத ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கும், வீட்டில் ஒரு நோயாளியை கொடுக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலையும் அதுக்கும் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சில சமயம் வீட்டில் இருக்க யாரோ ஒருத்தங்களுக்கு கைகால் பேரலைஸ் ஆகக்கூடிய அமைப்பு, அதாவது கைகால் முடக்கத்தையோ விளங்காமல் போகக்கூடிய அமைப்பையோ ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும் குழந்தை பிறக்கிற நேரம். சரிங்களா? இது கிரக சூழ்நிலை தான். குழந்தை பிறந்ததுனால தான் வருதுன்னு இல்லை, அவங்களோட நேரமும் அது மாதிரி தான் இருக்கும். அந்த வீட்டில் தான் அந்த குழந்தை பிறக்கும், அதில் மாற்றம் கொடுக்காது. சரிங்களா? மறுபடி வண்டி வாகனம் கீது வாங்கக்கூடிய யோகத்தையும், இல்லை வண்டி வாகனத்துக்கு செலவாகக்கூடிய யோகத்தையும் சேர்த்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இந்த ஜாதக ரீதியாக மேலும் உங்களுக்கு வேறு தகவல் தேவைப்பட்டாலும் இந்த குறிப்பிட்ட நேரம் நான் இப்போ வந்து பொது பலனாக சொல்லிட்டு இருக்கோம். அன்னைக்கு பிறக்கிற குழந்தைங்க எல்லாத்துக்கும் இது ஏற்படும் அப்படிங்கிறது அவங்க துல்லிய டைமை பொறுத்து இன்னும் கொஞ்சம் சுப பலன்கள் வரலாம். சரிங்களா? உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கூப்பிடுங்க. அதுக்கு உண்டான சுப பலனுக்கு உண்டான இதையும் உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். வாஸ்து பார்க்குறதுங்க, பிரசன்னம் பார்க்கறது, சரிங்களா? ஜாதகம் பார்க்கறது, வாட்ஸ்அப்லேயே நீங்கள் அனுப்பி விடுறதுனாலும் தாராளமாக அனுப்பி விடலாம். வெளியூரில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், தாராளமாக அனுப்பி விடுங்க. நான் பார்த்துட்டு நீட்டாக சொல்லிடுவாங்க. பொருத்தம் பார்க்கறதுக்கு 50 ரூபா வாங்குறேங்க. அதையும் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் அனுப்பலாம். உங்களுக்கு அதுக்கு உண்டான பலனை சொல்லிடுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். மேலும் வேறு தகவல்களுக்கு கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.